வணக்கம், Ritham's designer. இப்போ நம்ம வந்து ப்ளவுஸு சில சாரீஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்கங்க கஸ்டமரோடது. அதை வந்து நம்ம இப்போ வீடியோ போட போகிறோம். இது எப்படின்னா, இது பேட்டர்ன் ப்ளவுஸுங்க. இது வந்து ஒரு பட்டு புடவை கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் ப்ளவுஸ் தான் கேட்டாங்க. இந்த ப்ளவுஸு இந்த சாரீக்கு போட் நெக் வச்சுங்க. போட் நெக்கில் ஒரு பேட்டர்ன் கொடுத்துட்டு இந்த மாதிரி கை வந்து கேட்டிருந்தாங்க. அடுத்தது வந்து ஒரு பட்டு புடவைங்க, பிங்க் கலர். இதுக்கு வந்து கான்ட்ராஸ்டாக இந்த மாதிரி ப்ளூ கலரில் ப்ளவுஸு வந்து நாமளே எடுத்து ஒர்க் பண்ண சொன்னாங்க. இந்த மாதிரி இந்த ஒர்க்கு கொடுத்துருக்கோம். இதில் எப்படின்னா ஸ்டோன் வருதுங்க, பீட் ஒர்க்கு ஃபுல்லுமே. புட்டாஸ் அங்கங்கே புட்டாஸ் கொடுத்துட்டு கைக்கும் அந்த பீட் ஒர்க்கு ஸ்டோன் வச்சு சாரீ கலரில் ஸ்டோன் வச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அடுத்தது ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸுங்க. இந்த மாதிரி பிளாக்கு வித்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக முந்தானைங்க. இதில் ப்ளவுஸ் வந்துருந்தது. ப்ளவுஸ் வந்து இதுக்கும் பேட்டர்ன் வச்சுருக்கோம். பேக்கில் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் அழகாக சூப்பராக நீட்டாக வந்திருக்குங்க. ஃப்ரண்ட் இப்படி கைக்கு வந்துங்க. இதுலையே ஸ்கேலப்பு கீழே ஸ்கேலப் கொடுத்து ஸ்கேலப்பில் வந்து இந்த மாதிரி பைப்பிங் கொடுத்து நீட்டாக பண்ணியிருக்குங்க. அடுத்த ப்ளவுஸு இது ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸ் தான். சாரி இந்த மாதிரி இந்த பேட்டர்ன் ப்ளவுஸ் பாருங்கள். சாரி கலரில் ஒரு பேட்டர்ன் கொடுத்துட்டு இந்த பேட்டர்னில் பிம்பம் வச்சுட்டு ஸ்கேலப்பு ஃபுல்லாக ஸ்கேலப்பு வச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்கு. ஃப்ரண்ட்டு பாருங்கள், ஃப்ரண்ட்டு இந்த மாதிரி கை வந்து அதே டிசைனாக கைக்கும் கொடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி ஸ்கேலப் கொடுத்துட்டு சாரி கலரில் வச்சுட்டு இங்கே வந்து பிம்பம் கொடுத்தாச்சுங்க. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.